காட்டுங்க. வீடியோஸ் தான் கொடுக்கணும்.
அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கிறோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயி ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு. ஒரு ஏக்கரா செவ்வாழை நடவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னாருங்க. உள்ளுக்குள்ளே வந்து வெங்காயம் நடவு பண்ணியிருக்காரு. அவர் வந்து வெங்காயத்தில் வந்து நுனி கருகுது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வந்து ஒவ்வொன்று உட்காந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இந்த வாழைக்கண்ணை பிடுங்கி பார்த்தேங்க. பிடுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள் அழுகல். அழுகல் இருந்தாவே பாருங்கள் இந்த மாதிரி இது மாதிரி வரும். நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல் வரும். பேட் ஸ்மெல் இல்லாமல் இருந்தால் அழுகல் இல்லைன்னு அர்த்தங்க. பேட் ஸ்மெல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உள்ள அழுகல் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுக்கு வந்து நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அழுகல் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். மேலும் வந்து இந்த அழுகல் வந்து ஃபங்கஸ்னாலையும் ஃபேக்ட்ரினாலையும் ஏற்படக்கூடிய அழுகல். இந்த அழுகல் வந்து விவசாயி வந்து தண்ணி கட்டும்போது பார்த்தீங்கன்னா மண் மூலியமாக போய் அடுத்த செடிகளை வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த செடி பக்கத்தில் இருக்கிற நல்ல செடி இருக்குன்னா இதுக்கும் போய் வந்து இந்த அழுகல் நோய் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது இந்த மாதிரி கிழங்கு போட்டதுக்கப்புறம் வாழை மரங்கள் வந்து இப்படி உட்காந்துருச்சுன்னா அந்த கிழங்கை கண்டிப்பாக பிடுங்கி பாருங்கள். அப்படி பிடுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்டு பகுதியிலேயோ இல்லை கிழங்குனுடைய அடிப்பகுதியிலேயோ வந்து இந்த மாதிரி அழுகல் இருக்குது. இந்த மாதிரி அழுகல் இருக்கும்போது அந்த கிழங்கை உடச்சி பார்த்தீங்கன்னா அந்த அழுகல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேலும் வந்து விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுகல் வந்து சுத்தமாக போயிடும். அடுத்த பயிருக்கு பரவுறது வந்து கண்ட்ரோலுக்கு ஆகும். நீங்கள் வந்து கெமிக்கல் இதை ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாயலுடைய வளம் வந்து உங்களுக்கு கெட்டு போகும். ப்ளஸ் மண்ணுக்கு நன்மை செய்யக்கூடிய அங்கே உயிரியல் தன்மையான நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் ஆகியவற்றுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம டாக்டர் சாயில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மண்புழுக்கும் நுண்ணுயிருக்கும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதுக்கு வந்து எனர்ஜி ஏற்படுத்தி அதை வந்து இன்னும் அதிகப்படியாக வேலை செய்ய வைக்கும். கெமிக்கல் மாதிரி அந்த உயிரினங்களை வந்து கொல்லாமல் உங்களுக்கு வந்து இயற்கை வழியில் வந்து டாக்டர் சாயில் வந்து தீர்வு கொடுக்கும். நன்றி, வணக்கம்.